ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அரிய தகவல்களும் மறைத்த வரலாறுகளையும் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம்ல. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தமிழர்களின் வரலாற்று தீவுகள். பேசாமல் மறந்து போன அந்த தீவுகள் இன்று கூட நம்மளோட ஒரு பாசம் பெருமைக்கு வந்து எடுத்துக்காட்டாக இருக்குது. யாழ்ப்பாணமில் ஜாஃப்னா இலங்கையில் தமிழ் சுவாசம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது சரியாக ஒரு தீவாக இல்லா இல்லாமல் இருந்தாலும் இலங்கையோட வடக்கு பகுதியில் தமிழர்களின் கலாச்சாரம், இசை, இலக்கியம் அதிகமாக வீசுறது. ஒரு பழமையான தமிழ் கல்வி நிலையங்களும் அப்புறம் வந்து கோவில்களும் இங்கே இருந்து தான் பல இலக்கியங்களும் வந்து கூறுது. அண்ட் ஆல்சோ மன்னார் தீவு அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மன்னார் ஐலாண்ட் அப்படின்றாங்க. இது இலங்கையில் உள்ள ஒரு மிக முக்கியமான முத்து தீவு அப்படின்றாங்க. பழைய நாட்களில் இங்கிருந்து முத்துக்கள், கடற்கல நீக்கம் எல்லாமே நடந்திருக்கு. இது பாண்டியர், சேரர் மற்றும் சிங்களர்களுடைய போர் போரிடங்களா போரிடங்கள் அந்த இதில் கூட முக்கிய பங்கு வகிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதிகாரம் கொண்ட அந்தமான் தீவுகள். அந்தமான் நம்ம இந்தியாக்குள்ளே தான், ஆனால் தமிழர்களின் அந்தமான் ஜெயிலுக்கு போராட்ட காலத்தில் அனுப்பப்பட்டதால் அது தியாக தீவாக மாறிடுச்சு. அங்கேயே தமிழர்களும் வந்து குடியேறி அன்று இன்று கூட வந்து வாழ்ந்து கொண்டிருக்காங்க. மலேசியா, சிங்கப்பூரில் தமிழ் தீவுகள் இருக்கா? இது ஷாக்கிங்காக இருக்கலாம். ஆனால் அந்த காலத்தில் சேர மன்னனோட கடற்படை இந்த இடங்கள் வரை சென் அதாவது சென்றதாக வந்து சான்றுகள் இருக்குது. பழைய தமிழ் பொக்கிஷங்கள், கல்வெட்டுகள் இந்த பகுதியில் கூட கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் வந்து கேபி தீவு அப்படின்னு சொல்லிட்டு கச்சத்தீவு அப்படின்னு, இது ஒரு மிக சின்ன தீவு. இப்போது இலங்கைக்கு சொந்தமானது சொந்தமானதாக சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இது தமிழ்நாட்டோட ஒரு அங்கமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். பாம்பனுக்கு அருகில் இருக்கிற இந்த இடம், பாம்பன் பாலத்துக்கு அருகில் இருக்கிற இந்த இடம் வந்து தமிழக மீனவர்களோட உணர்வோட ஸ்ட்ராங் கனெக்டான ஒரு விஷயம். அண்ட் தமிழர்களோட வரலாறு நம்ம டெக்ஸ்ட் புக்கில் மட்டும் இல்லை, கடலுக்கு அப்பாலும் வந்து தீவுகளுக்கு வெளியே போய் நமக்குள்ளே பதுங்கிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தீவுகள் எல்லாமே நம்ம ஊரில் இருந்த கலாச்சாரத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணுது. இந்த வீடியோவில் தமிழர்களோட வரலாற்றோட முக்கிய பங்கு வகித்த தீவுகளை பற்றி பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.